ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாந்தி பாலசுப்ரமணியன். இப்போது இருக்கிற கொரோனாவில் வீட்டிலேயே எல்லோரும் அடைபட்டு கிடக்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவ் டைவர்ஷன் கண்டிப்பாக வேணும். அது தோட்டமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்ல விஷயம். நீங்கள் தோட்டம் சொன்ன உடனே வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ், யூடியூப்பு, புஸ்தகங்கள், பலருடைய சஜஷன்ஸ், அட்வைஸ், எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறது எல்லாம் நிறைய கிடைக்கும். நான் இப்போ சொல்ல போகிறது அது இல்லை. நான் சொல்ல போகிறது தோட்டம்ங்கிறது போடும்போது உழைப்புங்கிறதுக்கு மேலே அதை தோல்விகளை தாங்கி தாண்டி தொடர்ந்து பண்ணணுங்கிற ஒரு வேகம், நிஜமான பேஷன் வேணும். எக்ஸாம்பிளுக்கு நான் மயிலாப்பூர்லேருந்து போரூருக்கு திரும்பி கிளம்பி வந்து இங்கே 1000 1500 ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குது, மாடி இருக்குது சொல்லிட்டு தோட்டம் போட ஆரம்பித்த போது நிறைய செடி வாங்கினேன். முக்கியமாக ஒரு துளசி செடி வாங்கினேன். ஏன்னா எனக்கு ஃப்ளாட்டில் இருக்கும்போது ஒரு துளசி கூட வைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்தது. அந்த துளசி காடாக பரவி வளர்ந்த போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் முதல்ல போட்டது எல்லாமே பிரமாதமாக வந்தது. பரங்கிக்காய் ஒரு காய் 7 கிலோ 8 கிலோன்னு விட்டு 20-30 காய். நான் வாங்கி போட்ட உரத்துலேருந்து தானாகவே பக்கம் பக்கமாக தக்காளி முளைச்சி 20-30 கிலோ தக்காளி. என்ன செய்யறதுன்னு தெரியாது, யாருக்கு கொடுக்கறதுன்னு தெரியாது. அதுதான் உண்மை. ஆரம்பத்தில் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா வீடியோலையும் எல்லா விஷயங்கள்லையும் எப்படி பை வாங்குறது, எப்படி மண்ணு கலக்கிறது, எப்படி சீடு போடுறது, அதை எப்படி வளர்க்குறது, பார்த்துக்கிறது, தண்ணி விடுறது எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அத்தனைக்கு மேலே அதில் நீங்கள் தோற்று போகும்போது என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஒரு உங்கள் அனுபவம் மாத்திரம்தான் சொல்லித்தர முடியும். உழைக்கிற உழவன் கணக்கு பார்த்தானாக்கா உழக்கு கூட மிஞ்சாதுன்னு ஒரு பழமொழி உண்டு. ஆமாம், நீங்கள் உழைக்கிற அளவுக்கு பலன் இருக்குமா இருக்காதாங்கிறத பற்றி நிச்சயம் இல்லை. நிறைய வீடியோவில் பார்க்கும்போது அப்படி கொத்து கொத்தா தொங்குற காய்களும் எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் உண்மை ரெண்டாந்தரம் மூணாந்தரம் அப்படின்னு நீங்கள் விதை போடும்போது பலன் ரொம்ப கம்மியாக இருக்க ஆரம்பிக்கும். நிறைய மொக்கு விடும், ஆனால் அது பூவாரத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துடும். நிறைய பூ பூக்கும், ஆனால் அது காயாக மாறாது. முதல் நாளைக்கு ரொம்ப நல்லா இருந்த செடி திடீர்னு பார்த்தா மறுநாளைக்கு லேசாக வாடி இருக்கும், மறுநாளைக்கு போயே போயிடும். பூ பூக்கிறது நீங்கள் சந்தோஷப்படுறதுக்குள்ள எக்கச்சக்கமாக பூச்சி வரும், திரும்பி பார்க்கறதுக்குள்ள செடியே போயிடும். அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறது நீங்கள் முடிவு செய்யறதுக்குள்ளேயே எல்லாம் நடந்து போயிடும். முதல்ல அனுபவம் தர பாடம், சில தப்புகள் தாண்டி தான் கற்றுப்போம். உண்மையில சொல்லப்போனால் என்கிட்ட நிறைய வீடியோ ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன். அதில் இருக்கிற பாதி செடி இப்போ என்கிட்ட இல்லை, நான் இழந்திருக்கேன்.
புதுசாக செடி போட்டிருப்போம், விதை முளைச்சிருக்கும், ஒரு நாள் அசந்து போயிருப்போம் தண்ணி விடுறதுக்கு, திரும்பி வந்து பார்த்தா செடி வாடி போயிருக்கும். ஒரு முக்கியமான வேலை இல்லை, வேறு டைவர்ஷன், உடம்பு சரியில்லைன்ற 2-3 நாள் தண்ணி விட்டுருக்க மாட்டோம், இல்லை சரியாக தண்ணி விட்டுருக்க மாட்டோம், செடியெல்லாம் பயங்கரமாக வீணாக போயிடும். அவசியம் சொல்லிட்டு ஒரு 10 நாள் எங்கேயாவது ஊருக்கு போயிருப்போம். யாருக்கிட்ட நீங்கள் என்னதான் சொல்லி ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் நம்மளை மாதிரி பார்த்து பார்த்து செய்ய மாட்டாங்க. திரும்பி வரும்போது எக்கச்சக்கமாக டேமேஜ் இருக்கும். அதுவும் நான் லாங் டேர்ம்லலாம் ஊருக்கு போகும்போது வந்து பார்த்தா திருப்பியுமே ஆரம்பத்துலேருந்து தோட்டம் ஆரம்பிக்கிற மாதிரி கூட நிலைமை இருந்திருக்கு. நமக்கு சரியாக புரியாத காரணங்கள் நிறைய இருக்கும். பிரமாதமாக 6 அடி 7 அடிக்கு வாழை இலை நீண்டுட்டு பிரமாதமாக வரும். திடீர்னு பார்த்தா மொத்தமாக கொத்து கொத்தாக வர ஆரம்பிக்கும். என்னன்னு தெரியாது. அதுக்கு பேர் தலைக்கொத்து நோய், வைரஸ். அந்த இடத்துல கூட வேற வாழை இருக்கக்கூடாது, மொத்தத்தையும் தூக்கி போடுங்க அப்படிம்பாங்க. செடிக்கு ஃபங்கஸ்ம்பாங்க, வைரஸ்ம்பாங்க, இன்ஃபெக்ஷன்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம மருந்து தெளிக்கிறதுக்கு கற்றுக்கணும். கொஞ்சம் கூட தெளிச்சிட்டோம்னா அந்த எண்ணெய் மருந்துனாலேயே செடி கெட்டு போயிடும். ஆர்கானிக் உரம் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனால் அதில் எவ்வளவு ரிலையபிள், எவ்வளவு எஃபெக்ட் இருக்கும்னு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுப்போம். அதுவும் மெட்ராஸில் தண்ணி கஷ்டம், வெயில் ஜாஸ்தி, விதைகளெல்லாம் நாட்டுப்புறத்தில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. அதில் எது முளைக்கும் முளைக்காதுன்னு தெரியாது. முளைச்சப்புறமும் அது எவ்வளவு நன்னா இருக்கும் இருக்காதுன்னு தெரியாது. எல்லாமே ஒன்று ஒன்றா பண்ணி பார்த்து தோல்வியை பற்றி கவலைப்படாமல் திரும்ப முயற்சி செய்வோம் அப்படிங்கிற தைரியத்தோடு உங்களுக்கு உழைக்கிற அளவுக்கு பேஷனும் வேகமும் இருந்தால் தான் இது தொடர்ந்து பண்ணக்கூடிய விஷயம். கண்டிப்பாக நீங்கள் தோட்டத்தில் முளைச்ச கீரை, கொத்தவரங்காய், கத்திரிக்காய், தக்காளின்னு எடுத்து வச்சு சமைக்கும்போது ருச்சி ரொம்ப நல்லா இருக்கும். எந்த கடையில் எவ்வளோ வசதியாக வாங்கியிருந்தாலும் அப்படி நல்லா இருக்காது. ஆனால் அதுக்கு செய்ய வேண்டியது எல்லாருடைய பேச்சையும் கேட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் அதை செய்ய பார்க்கும்போது எது தப்பாக போகிறது எது ரைட்டாக போகிறதுன்னுட்டு பார்த்து பார்த்து அனுபவத்துலேருந்து மனசு தோழாமல் தொடர்ந்து செஞ்சு வெற்றி பெறுங்க. All the best.